நொறுக்குடா நொறுக்குடா. ஏன் ஆத்தாடி ஆத்தா வீரர்களே, இந்த மாடு கயிறு போடியா அழகுடா. டேய் டேய், என்னடா ஆச்சு? திருப்பி திருப்பி உள்ள போயிருச்சு தம்பி. அழகுடா. ஆஹா சூப்பர் மாடியா. ஆட்டம் நோரிக்கை எடுக்குதியா? நோரிக்கை எடுக்க ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. வெள்ளை மாட்டை பிடிச்சுக்க, வெள்ளை மாட்டை பிடி, வெள்ளை மாட்டை ஒரே ஆள் பிடி. அந்த காரி மாட்டை விட்டு இந்த வெள்ளை மாட்டை பிடிச்சுக்க. ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. நோரிக்கை எடுக்குதியா? சிவகங்கை சீமை அஞ்சலை நாடு ரவிராஜா காலை அதிரா வருது. ஓடி போ. அடாடாடாடாடா. டேய் டேய், டிக்கில ஓட்டா, ஓசியிலே ஓட்டா, ஓசியிலே ஓட்டா. நோரிக்கை எடுக்கிறான், நோரிக்கை எடுக்குது. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. கட்டிப்பா, ஒரே ஆள்றான், ஒரே ஆள் பிடி.
அறிவிச்சு விடுங்க,
சரியான ஆம்பளை, ஒரு பிடி. சிவகங்கை சீமை அஞ்சலை நாடு ரவிராஜா காலை.
ஏய் தம்பி, ஏய் ஏய் இறங்குடா, இறங்குடா, அங்கிட்டு போடா.
அறிவிச்சு விடுங்கண்ணே.
ஏய் ஏய் இப்போ வீடியோ வருது.
மாண்புமிகு அமைச்சர் பெரியபணன் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. பிடிக்க ஆள் இல்லையா? பிடிக்க ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது. தலைவரே அதை கொடுத்துருங்க, அந்த மாட்டுக்காரர் கொடுத்துருங்க.
அடுத்த மாடை அடுத்த மாடை அவருங்கப்பா. அடுத்த மாடை அவுத்து விடுங்க.
மாடு அதிரா கொடுத்து விடுங்கப்பா. வெள்ளை மாட்டுக்கு தங்க காசு கொடுத்து விடுங்க. வெள்ளை
அடுத்த மாடை அவுத்து விடுங்கப்பா.
ஏய் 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 வீடியோ மறைக்கிறா.
அடுத்த மாடை அவுத்து விட்டீங்கன்னா அது சேர்ந்து போயிடும். அவுத்து விடுங்க.
ஏய்
இரட்டை சகோதரர்கள் மாடு. ராமதாஸ் லட்சுமணன், ராம லட்சுமணன், மகியான்பட்டி, சாலைப்பட்டி, நாட்டார் நாட்டார் முகலம் ஒத்த கொம்பன் மாடு. அத எதிர்மாட்டை கொண்டாட சொல்லி சொல்றாங்க. கயிறு ஓடுப்பா, வெள்ளை மாடு கயிறு ஓடுங்க. இந்த மாட்டை எதிர்மாட்டை கொண்டு வர சொல்றாங்க கிராமத்தின் சார்பாக. கொண்டுகிட்டாங்க, காவல்துறை ஒத்துழைப்போடு கொண்டு வாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாது. உலக அளவுல உள்ள ரூல்ஸ் நான் சொல்லலாம். சும்மா ஒரு ஒரு தொத்த மரம் பத்து பேர் ஜெயிச்சிருக்கு அறிவிக்க முடியுமா? அப்படி சொல்லாங்க. அதான் அதானே அப்படி கம்பியில் அப்படி சொல்ல முடியாது.
சாவியை காணோம் அப்படின்னு சொல்லி இங்க புகார் தெரிவிச்சிருக்காங்க. அந்த சாவியை பார்த்து எடுத்தவங்க கொண்டு வந்து இங்க ஒப்படைச்சிருங்க. கியா வண்டி சாவி, கியா காரோட சாவி ஒண்ணு காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
தம்பி மாட்டுக்கார தம்பி, மாட்டை வந்து பிடிக்கிறீங்களா இல்லையா? தம்பி வெள்ளை மாட்டுக்காரரு, நல்ல மாடு ஏன் உனக்கு இவ்வளவு வந்தது? மாட்டை பிடி.
ஏப்பா கயிறை போடுப்பா மாட்டுக்காரு, அந்த வெள்ளை மாட்டுக்காரு கயிறை போடுப்பா.
தம்பி மாட்டா வேற அவருப்பா மாட்டை அவருங்க, வேற மாடு டோக்கன் மட்டும் வாங்கு.